வணக்கம் நண்பர்களே. அனுமனின் அசைக்க முடியாத பக்தி அவரை ராமரின் மனதில் நிரந்தரமாக வாழச் செய்தது. தன்னுடைய பக்தியை நிரூபிப்பதற்காக அனுமன் தன் மார்பை கிழித்து காட்டியபோது உள்ளே ராமர், சீதை மற்றும் லட்சுமணன் ஆகியோர் இருந்தார்கள். ஆனால் இந்த காட்சியை உற்று நோக்கினால் ஓர் ஆச்சரியமான விஷயம் தெரியும். ராமர் பொதுவாக தன் நெற்றியில் நாமம் அணிந்திருப்பார். ஆனால் அனுமனின் மார்பினுள் காட்சியளித்த ராமரின் நெற்றியில் ஏன் நாமம் இல்லை? இதன் பின்னணியில் இருக்கும் ஆழமான ரகசியம் என்ன? அதை பற்றித்தான் இந்த வீடியோவில் பார்க்கப் போகிறோம். ராமர் தன் நெற்றியில் நாமம் அணிந்திருப்பது விஷ்ணுவின் பக்தர்களுக்கு மிகவும் முக்கியமானது. ஆனால் அனுமனின் மார்பினுள் நாமம் இல்லாமல் இருப்பதற்கான காரணங்கள் ஆழ்ந்த தத்துவத்தை கொண்டுள்ளன. உருவமல்ல, உள்ளம். ராமர் எப்போதும் உருவ வழிபாட்டை விட அன்பு மற்றும் பக்திக்கே முக்கியத்துவம் கொடுப்பவர். அனுமனின் மனதில் அவர் உருவமாக இல்லை. ராமரின் அன்பு, பக்தி மற்றும் ஆத்மாவாக இருக்கிறார். நாமம் என்பது ஒரு புற அடையாளமே. ஆனால் பக்திக்கு புற அடையாளங்கள் தேவையில்லை. அனுமனின் மனதில் ராமர் புற அடையாளங்கள் இல்லாத தூய்மையான ஆத்மாவாகவே இருக்கிறார். ராமர் இன்பத்துடன் இருக்கிறார். நாமம் என்பது பக்தியின் அடையாளம். ராமர் தன் பக்தர்களுடன் இருக்கும்போது பக்தியின் மூலம் ஏற்படும் பரமானந்தத்தை உணர்கிறார். இந்த நிலையில் அவருக்கு எந்த ஒரு அடையாளமும் தேவையில்லை. அவர் முழுமையான இன்பத்தில் இருக்கிறார். ஒரு தாயான சீதை மற்றும் ஒரு தியாக லட்சுமணனுடன் இருக்கும்போது அவருக்கு எந்த ஒரு அடையாளமும் தேவையில்லை. அவர் முழுமையான இன்பத்தை இருக்கிறார். பக்திக்கு அடையாளங்கள் தேவையில்லை. ராமர் மற்றும் அனுமனின் உறவு என்பது பக்திக்கு அப்பாற்பட்டது. ராமர் தன் பக்தியை நிரூபிக்க தன்னையே அனுமனுக்கு கொடுத்து விட்டார். அனுமன் தன் பக்தியை நிரூபிக்க தன் மார்பை கிழித்து காட்டினார். இந்த உறவுக்கு எந்த ஒரு அடையாளமும் தேவையில்லை. ராமர் அனுமனின் மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறார். இந்த நிகழ்வு மூலம் அனுமன் ஒரு பக்தனின் உண்மையான பக்தி எப்படி இருக்க வேண்டும் என்பதை உலகுக்கு உணர்த்தினார். ஒரு பக்தனின் மனதில் எப்போதும் அவருடைய இறைவன் மட்டுமே இருக்க வேண்டும். அந்த பக்திக்கு எந்த விதமான அடையாளங்களும் தேவையில்லை. இது ஒரு உயர்ந்த ரகசியம். ஆம் நண்பர்களே, இந்த நிகழ்வு வெறும் ஒரு காட்சி அல்ல. இது அன்பு, பக்தி மற்றும் தியாகத்தின் ஆழத்தை நமக்கு உணர்த்தும் ஒரு பாடம். இந்த அற்புதமான ரகசியத்தை கண்டுகொண்டீர்கள். ஆனால் ராமரின் படங்களை உற்று நோக்கினால் ராமர், சீதை, லட்சுமணன், பரதன், சத்ருக்னன் என 6 பேர் மட்டுமே இருக்கிறார்கள். ஆனால் இன்னும் ஒரு உயிர் இருந்ததே. அந்த உயிர் ஏன் ராமருடன் இப்போதும் இருப்பது இல்லை? அந்த உயிர் யார்? அதன் பின்னணியில் இருக்கும் ஆழமான ரகசியம் என்ன? அதை பற்றித்தான் அடுத்த வீடியோவில் விரிவாக காணலாம்.